இந்த காயை பார்த்தாலே எல்லாரும் தலைதறிச்சு ஓடுவாங்க. ஏன்னா இதோட ஸ்மெல் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் அந்த ஸ்மெல் வந்து தெரியாமல் சமைச்சிட்டோன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு சொட்டு கூட இருக்காது. அந்த அளவுக்கு எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். இது உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காயை வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு நல்லா இளைக்கும். பிடிக்காத காயையும் பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இது எப்படி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நான் வந்து வெள்ளை முள்ளங்கி தான் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை முள்ளங்கியை நல்லா இந்த மாதிரி காய் துருவுறதுல வச்சு துருவிடணும். மேலே இருக்க தோலை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி துருவிக்கலாம். இதுக்கு வந்து சிகப்பு முள்ளங்கியும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு வந்தது. இந்த காயை நல்லா துருவி இப்படி நல்லா அழுத்தி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை வச்சுட்டு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியணும், கருக விட்டுறக்கூடாது. இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். இதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த காயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதாவது இந்த முள்ளங்கியோட வாசனை வந்து தெரியக்கூடாது அப்படின்னா இதில் கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு இலை வந்து புதினா இலை சேர்த்துக்குங்க. பாருங்க, வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு செவந்தா போதும். ரொம்ப வந்து ப்ரௌன் கலர்லலாம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த முள்ளங்கி திருவி வச்சுருக்கோம்ல, இதையும் இதுலேயே சேர்த்துடலாம். நான் இந்த முள்ளங்கியை வந்து தண்ணியெல்லாம் புழிஞ்சு விடலை, அப்படியே நம்ம வந்து துருவினது அப்படியே இந்த தண்ணியோட தான் இருக்குது. பாருங்க, ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
மாதிரி ஆயிடும். அதனால் இந்த தண்ணியிலேயே, இதில் இருக்க ஈரத்தன்மையிலேயே இந்த காய் நல்லா வெந்துடும். நான் என்ன பண்ணியிருக்கேன், தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான் இது. இதையும் போட்டுக்கலாம். பாருங்க, புதினா போட்டதுக்கப்புறம் இதோட ஃப்ளேவரே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. புதினாவோட வாசத்தோட ரொம்ப நல்லாயிருக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு போட்டுக்குங்க. இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், வீட்லேயே வறுத்த வேர்க்கடலை. நம்ம வறுக்கும் போதே வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தால் இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் கருத்து போயிடும். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கிறது இதுதான். அதனால் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போது இந்த காய்க்கு நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இந்த குட்டி ஸ்பூனில் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். பரவலாக வச்சுட்டு தட்டை மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றாதீங்க. பாருங்க, நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. மொதல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம், இப்போ நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்ற வேண்டாம். பாருங்க, இப்போ இந்த சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா பொடியாகணுங்கிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பல்ஸில் போட்டோம். பாருங்க, இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பாருங்க, பல்ஸில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நல்லா கொர கொரன்னு நல்லா எல்லாமே பொடியாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த காயில் இதெல்லாமே சேர்த்துடலாம். நல்லா ஒரு வாட்டி பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கலை, இந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துருச்சு பாருங்க, பூ மாதிரி. இது பாருங்க, நீங்கள் தண்ணி ஊற்றலையே நமக்கு வந்து ட்ரையாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பாருங்க, நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்க முள்ளங்கிலாம். இந்த வெங்காயம்லாம் அங்கங்கே நமக்கு நரிச்சு நரிச்சுன்னு சூப்பராக இருக்கும் பாருங்க. முள்ளங்கிலாம் நல்லா வெந்துருச்சு. வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவில் இருக்கும். சாப்பிடும் போது சும்மா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைய நல்லா தூவி விட்டுடலாம். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு போட்டுக்கலாம். இதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு, சும்மா ஜம்முன்னு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவருமே இதில் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, சூப்பரான முள்ளங்கியில் ஒரு மசாலா. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க இது வந்து முள்ளங்கி மசாலா பொரியலா அப்படின்னு உங்ககிட்ட கேட்கவே மாட்டாங்க. இது என்னம்மா பொரியல் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரே மாதிரி காயை நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி காயை நீங்கள் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் நல்லது, சுவையும் ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal.